வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முந்திரி பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பெரும்பாலான இந்திய இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய தயாரிப்புகளில் அதோடைய சுவையை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம முந்திரி பருப்பை பயன்படுத்திட்டு இருக்கோம். பலவிதமான சத்துக்களினுடைய ஆற்றல் மையமாக முந்திரி வந்து விளங்குது. இந்தியாவில் மட்டுமில்லை, உலக அளவில் பாப்புலரான ஒரு உணவுப் பொருள் தான் முந்திரி பருப்பு. பொதுவாக முந்திரிகளை சாப்பிடும்போது உடல் எடை அது வந்து அதிகரிச்சிரும், அதனால தினசரி நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமான பழக்கம் கிடையாதுன்னு ஒரு கட்டுக்கதை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தினசரி முந்திரி பருப்புகளை நம்ம அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா பல அற்புத நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முந்திரி பருப்பு மூலமாக சக்தி வாய்ந்த நன்மைகளாக பார்த்தீங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், நரம்பு தசைகள்லாம் வலுவாக இருக்கும். ஸோ இது போலமே வந்து பார்த்தோம்னா சாம்பிளாக இருக்கக்கூடிய நன்மைகள் தான். நம்ம முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய முக்கிய நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு முந்திரி பருப்புல அடங்கியிருக்கக்கூடிய மெக்னீசியம் பெரிதும் நமக்கு உதவிகரமாக இருக்கு. முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துறதுக்கும் கொழுப்பை எரிக்கிறதுக்கும் உதவி செஞ்சு உடல் எடை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் முந்திரி பருப்பை நம்ம கம்பேர் பண்ணும்போது புரதத்தினுடைய நல்ல ஆதாரமாக அது இருக்கிறதால தினசரி சரியான அளவில் நம்ம அதை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா உண்மையில நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். ஸோ முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்பு நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த நல்ல கொழுப்பு மட்டுமே நமக்கு கிடைக்கும். உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே எனக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். தொப்பை போன்ற அமைப்பு கூட நம்ம குறைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா முந்திரி பருப்பு சாப்பிட்டீங்கன்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. அதனாலே உங்களுடைய உடல் எடையை நீங்கள் வந்து குறைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக முந்திரி பருப்பு அமையும். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்புகளில் செலினியம் சத்து அதிகமாக இருக்கு. இது விட்டமின் ஈயோட ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படும். இது தவிர முந்திரி பருப்புகள் இருக்கக்கூடிய காப்பர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பளபளப்பாக்குறதுக்கும் பொலிவாக மாற்றுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். முந்திரி விதைகளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய முந்திரி ஆயிலில் நிறைந்திருக்கக்கூடிய செலினியம் சத்து, ஜிங்க் சத்து, மெக்னீசியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் இதெல்லாமே சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது உள்ளிருந்து சருமம் வந்து பளபளப்பாக ஆரம்பிக்கும். தோல் சுருக்கம் தென்படுவது, முதுமையான தோற்றம் தென்படுவது, கோலஜன் உற்பத்தி தடைபடுவது, சருமத்தில் இருக்கக்கூடிய புரதம் உடைபடுவது, முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் கியூர் பண்ணிக்கலாம். உள்ளிருந்து சருமத்திற்கு ஊட்டச்சத்து அளிக்கப்படும் பொழுது கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமம் நமக்கு பளபளப்பாகவே இருக்கும். ஸோ எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. சருமம் சார்ந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் எல்லாம் நம்மளுடைய சருமத்திலிருந்து அகற்றப்படுவதற்கு முந்திரி பருப்பு ஹெல்ப் பண்ணும். ஆரோக்கியமான கண் பார்வை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பை எடுத்துக்கலாம். முந்திரி பருப்புகளில் அதிக அளவு லூடின் மற்றும் பிற முக்கிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இவை நம் கண்களை சேதமடையாமல் பாதுகாக்கும். ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்வதால வயதானவர்கள் தினசரி தேவையான அளவு முந்திரிகள் சாப்பிடுவதன் மூலமாக குருட்டுத்தன்மை ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் கண்புரை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மேலும் முந்திரி பருப்புகளில் காணப்படக்கூடிய ஜியாக்சாந்தின் என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடால் நமக்கு ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கிக் கொண்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கிறது மட்டும் இல்லாமல் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்து கண் பார்வையை கூர்மையாக மாற்றிக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். ஒற்றை தலைவலிக்கு நிவாரணம் பெறுவதற்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். பொதுவாக மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை பல உடல்நல பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். உடல்ல மெக்னீசியத்தினுடைய அளவு சீராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினசரி சில முந்திரி பருப்புகளை நீங்க சாப்பிடலாம். முந்திரி பருப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து ரத்த நாளங்களை தளர்த்தி ஒற்றை தலைவலியினுடைய அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை குறைக்கிறதுக்கு நமக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கு. ஸோ ஒற்றை தலைவலி காமனாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நீர் சத்து பற்றாக்குறையில் ஏற்படக்கூடிய தலைவலியும் நீங்கள் க்யூர் பண்ணிக்கணும். தண்ணீர் போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். முந்திரி பருப்புகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய தலைவலியை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து முந்திரி பருப்புகளை சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகளில் ஒன்று அது வந்து கேன்சர் வருவதற்கான ஆபத்தை கணிசமான அளவுக்கு உங்களுக்கு குறைச்சிரும். முந்திரி பருப்புகளில் ப்ரோ ஆந்தோசயனின்ஸ் எனப்படக்கூடிய ஒரு வகை ஃப்ளவனால் இருக்குது. இது உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து பரவாது. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கும் உடலில் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சி இருக்குன்னா அதை கட்டுப்படுத்தி அந்த புற்றுநோய் பிரச்சனை விடுபடுவதற்குமே நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸோட முந்திரி பருப்பு சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ அதனால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் உங்களுக்கு வந்து எதுவுமே அந்த பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள், பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய இதயத்திற்கு தேவையானது. அதனால இதயத்துக்கு வந்து நல்ல கொழுப்பு மட்டுமே முந்திரி பருப்பு கொடுத்து ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே குறைய வச்சிரும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களையும் தளர்த்திரும். அதாவது பிபி ப்ராப்ளத்தையும் நமக்கு தளர்த்திரும். ஸோ இதனால நமக்கு நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் வந்து பார்த்தோம்னா ரத்த நாளங்கள் வழியாகவும் நமக்கு சீரான அளவுக்கு இதயத்துக்கு போகிறதால இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த ரத்த நாளங்களில் ரத்தம் உறைந்து போவது போன்ற பிரச்சனை எந்த விதமான தடுப்பும் நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு சீராக துடிக்கிறதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து முந்திரி பருப்பை அளவோடு சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்கள்.